செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பம்மல் ஒன்றாவது மண்டலம் மூங்கில் ஏரி முத்துமாரி அம்மன் கோவில் அருகே பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக அரசின் சீர்கேடுகளான விலைவாசி உயர்வு, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, இளைஞர்களை சீரழிக்கும் போதைப்பொருள் கலாச்சாரம் என பல்வேறு வகையான சீர்கேடுகள் உள்ளதை விளக்கி கண்டன பொதுக்கூட்டம் பம்மல் பகுதி செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான அப்பு வெங்கடேசன் தலைமையில் பத்து வட்டக்கழக செயலாளர் சரவணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நெத்தியடி நாகையன், மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ப. தன்சிங் கலந்து கொண்டு அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நிறுத்தியது திமுக அரசு எனவும் ஆட்சி வரும் முன்பு ஐநூறு வாக்குறுதிகள் கொடுத்த திமுக அரசு அதனை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை எனவும் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, போதை கலாச்சாரம் என பல்வேறு வகையான சீர்கேடுகளை கண்டித்து சிறப்புரையாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்லாட்சி மலர்ந்திட அதிமுக ஆட்சி கொண்டு வந்து எடப்பாடியாரை முதலமைச்சராக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் நகர்மன்ற தலைவர் அனகை பகுதி கழக செயலாளரும் மன அனகை பி. வேலாயுதம், பரங்கிமலை ஒன்றிய கழக செயலாளர் பொலிச்சை பாபு, முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர்கள் துரை தண்டபாணி, அனகை ராஜதுரை பாபு, அண்ணா தொழிற்சங்கம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் பி. ஆர். எஸ். சரவணராஜ், நாகல்கேணி அனீஷ், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் கிஷோர்குமார், முகுந்தன், விநாயகம், பன்னீர்செல்வம் மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சதீஷ்குமார், பம்மல் லோகநாதன், நரேஷ், பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.